இந்த சூனியம் சம்பந்தமாக இது இல்லை என்று பேசுவதற்கு முன்னால், இது இப்படி நாங்கள் இல்லை என்று சொன்னால் நீங்கள் எத்தனை ஹதீதுகளை நிராகரிக்க வேண்டி ஏற்படும் தெரியுமா? சஹீஹான ஹதீதுகள். நாங்கள் அத்தஹியாத்தில் விரல் அசைத்தல் என்ற ஹதீஸ் இருக்கிறது. இதுக்காண்டி எவ்வளவு போராட்டம் நடத்துறோம்? ஏன் போராட்டம் நடத்துறோம்? ஏ ஆட்டாம இருந்தா எங்களுக்கு என்ன பாதிப்பா? விரல் உடைக்கப்பட்ட வரலாறு இலங்கையில் உங்களுக்கு தெரியும். விரல் உடைக்கப்பட்டு வழக்குகள் பதியப்பட்ட வரலாறுகள், விரல் வெட்டப்பட்ட வரலாறுகள் உங்களுக்கு தெரியும். அதுல என்னென்னாலும் என்னத்துக்கு அவ்வளவு போராடினீங்க? எவ்வளவு அவ்வளவு போராட்டம்? புகாரில வர ஹதீதா அது? முஸ்லீம்ல வர ஹதீதா? இல்ல. அது வந்து பல இஸ்னாதுகளும் பல அறிவிப்பால் வரிசையிலும் கொண்ட முத்தவாத்திர் என்ற தரத்திலே உள்ள மிக உயர்ந்த சஹீஹான ஹதீஸா? இல்ல. ஆனா ஹதீஸ் சஹீஹ். நசாயிலே வரக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்தார்கள் என்று அறிவிப்பார். அதுக்காக வேண்டி தானே இவ்வளவு செஞ்சோம். உடை வெட்டு வேண்டிய இன்னமும் சொல்றோம், ஆட்டி தான் ஆகும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க செஞ்சாங்கன்னு சொன்னா நாங்க செய்வோம். நபியவர்கள் அசைத்துக் கொண்டிருந்தார்கள், அசைத்தானே அசைக்கத்தான் செய்வோம் என்று உறுதியா நிக்கிறேன். நான் எதற்காக வேண்டி? ரசூலுல்லாஹ் நேரடியா வந்து சொன்னாங்களா எங்கள்கிட்ட? இல்ல. ஒரு சமூகத்தையே எதிர்க்கிறதுக்கு ஏன் தயாரானோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள், அவ்வளவுதான். அதான் காரணம். அப்ப சஹீஹான ஹதீஸ் என்பது உள்ளத்திலே உயர்ந்து நிற்க வேண்டிய ஒரு பகுதி. குர்ஆனும் சுன்னாவும் தான் மார்க்கம் என்றால் அரவாச உடனடியாயிடக்கூடாது. குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் மார்க்கம் என்பதுதான் தௌஹீத் கொள்கை 1950 இலங்கையில் பிரச்சாரம் செய்ய ஆரம்பத்திலிருந்து நிற்பது. 100 உடனடியாகிறவானா, 200 உடனடியாகிறவானா? குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் மார்க்கம். மார்க்கம்னா அவ்வளவுதான். நேத்து நாங்க வந்து மார்க்கம் என்று சொன்னதை இன்றைக்கு எடுக்கக்கூடாது. சஹீஹான ஹதீஸ்கள் இந்த அரவாச தூக்க கூடாது. அப்படி என்றா இந்த குர்ஆன் மட்டும் போதும் என்று சொல்றாங்களே, அவர்களுக்கு இன்னும் அப்படி சொன்னவர்கள் என்று சொல்லவில்லை, அவர்களுக்கு இன்னும் வாதம் பழுக்கும். எது? அப்ப நாங்க நினைச்சது சரிதான், நாங்க சொன்னோம் தானே சில விஷயங்கள் குர்ஆனோட கன்ஃபிளிக்ட் ஆகுதுண்டு. இந்தா ஒரு 100 இருக்கத்தான் செய்து, ஒரு 100 சஹீஹா இருந்தால் இருக்கத்தான் செய்து, ஒரு 50 இருக்கத்தான் செய்து, உங்களே தட்டுறாங்க பாத்தீங்களா? அப்ப நாங்க சொல்றதுல இன்னொரு நியாயம் ஒன்று இருக்கும் என்று சொல்ல வேண்டி வரும். உங்களுக்கு தெரியுமா, காதியானிகள் வைத்த வலுவான வாதங்களில் ஒன்று என்ன தெரியுமா? லையபஅஸல்லாஹு மின் பஅதிஹி ரசூலா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்களே, அந்த நேரத்துல அந்த மக்கள் பேசிக்கிறாங்க, இப்ப மூசாவை நிராகரிக்கிறீங்க, இதுக்கு முன்னால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்தாரே, அந்த நேரத்துல நீங்க என்ன சொன்னீங்க? யூசுஃபுக்கு பின்னால் நபி ஒருவர் வரமாட்டார்னு சொன்னீங்க. நான் இன்றைக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி வரமாட்டார்னு சொல்றேன் தானே, அது மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால் நபியே வரமாட்டார், லையபஅஸல்லாஹு ரசூலா, நபியே வரமாட்டார்னு சொன்னீங்க. இப்படித்தான் அல்லாஹ் நிறைய பேரை வழிகெடுக்கிறான். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறாரு, எப்படி இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறாரு, இப்படித்தான் அல்லாஹ் நிறைய பேரை வழிகெடுக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.
இந்த வசனத்தை வச்சுட்டு லதத்தபி உன்ன சுனன மன்கான மின் கபிலிக்கும் ஹதுவல் ஷிப்ரம் பி ஷிப்ரின், அதாவது நீங்கள் முன் சென்றவர்களுடைய சமூக வழிமுறைகளை சாணுக்கு சான் பின்பற்றுவீர்கள் ஒரு ஹதீஸ் சொல்லுது. அப்ப ரசூலுல்லாஹ் கிட்ட கேக்குறாங்க, யூத நசாராக்களையா சொல்றீங்க? ஃபமனின் நாஸ், அப்படி வேற யாரு நான் சொல்லுவேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதையும் வச்சு என்ன சொல்றாங்க தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம் தானே யூத சமுதாயம், யூத சமுதாயம் தான் யாரெல்லாம் ரசூலுல்லாஹ்களை பிறகு நபி வருவார்னு சொல்றாங்க, நபி வர மாட்டார்னு சொல்றாங்களோ அவங்க யூத சமுதாயம் சொன்னதையே திருப்பி சொல்றாங்க. நீங்க அணு அணுவா பின்பற்றீங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, இந்த பின்பற்றீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யூசுஃபுக்கு பின்னால் நபி வர மாட்டார்னு சொன்னாங்களே. இப்படித்தான் நிறைய பேர் அல்லாஹ் வழி கெடுக்கிறான். அந்த நேரத்தில் குர்ஆனை சுன்னாவை பேசக்கூடிய சகோதரர்கள் ஹதீஸ்களை முன் வச்சாங்க. நீங்க இதை சொன்னாலும் இறுதி நபி ஒருத்தர் வருவார் இருக்குதே அப்பா, அதான் இந்த நபிக்கு போற நபி இல்லை என்று ஹதீஸ் இருக்குதே என்ன சொன்னாங்க தெரியுமா காதியானிகள்? குர்ஆனுக்கு முரண்படுகின்ற எந்த சஹீஹான ஹதீஸை நாங்கள் ஏற்க மாட்டோம். குர்ஆனுக்கு முரண்படுகின்ற எந்த சஹீஹான ஹதீஸை நாங்கள் ஏற்க மாட்டோம். அப்ப எங்களுடைய தௌஹீத் கொள்கையில் உள்ள தரப்பு என்ன சொல்லிச்சு தெரியுமா? முதல் தலைப்பா என்ன போடுவோம் தெரியுமா? குர்ஆனுக்கு ஒரு காலமும் சஹீஹான ஹதீஸ் முரண்படாது. அதே தலைப்பா பேசுவோம். குர்ஆனுக்கு ஒரு காலமும் சஹீஹான ஹதீஸ் முரண்படாது. ஒரு 50 முரண்படுற மாதிரி விளங்கும், அதுவும் முரண்பாடு இல்லைன்னு நிரூபிப்போம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் முரண்படும் என்று சொன்னால் யார் கொள்கையிலிருந்து வழி தவறினார்கள்? காதியானிகளா நாங்களா? இப்படி சொன்னோம்டா ஒரு காலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று சொன்னார்கள் என்பதை அறிவிப்பாளர் வரிசையோடு சரி கண்டு விட்டால் அது ஒரு காலமும் குர்ஆனுக்கு முரண்படாது. அது சம்பந்தமா நாங்கள் இங்க பேசினோம். சகோதரர்களே, இந்த சூனியம் என்கின்ற ஒன்றை நாங்கள் இல்லை என்று சொல்ல ஆரம்பித்தால், அதற்கு தாக்கம் இல்லை என்று சொன்னால், நான் சொல்ற ஹதீஸ்களை பாருங்க. சஹீஹுல் புகாரியிலே 4851வது இலக்கத்திலே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஜா ரஜுலானி மினல் மஷ்ரிகி, கிழக்கு பகுதியிலிருந்து இரண்டு மனிதர்கள் வந்தார்கள். ஃபஹதபா, ரசூலுல்லாஹ்களுக்கு முன்னால வச்சு என்ன செய்யறாங்க? ஒரு உரை நிகழ்த்துறாங்க அல்லது பேசுறாங்க, கடுமையா பேசுறாங்க. இன்ன மினல் பயானில சிஹரா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பேச்சில் ஒரு சூனியம் இருக்கிறது, பேச்சில் ஒரு சூனியம் இருக்கிறது, பேச்சில் இல்லாத ஒன்று இருக்கிறது. அப்படியே மொழிபெயர்க்கிறது, பேச்சில் ஒண்ணும் இல்லாத ஒன்று இருக்கிறது அப்படி மொழிபெயர்க்கிறதா? பேச்சில் சூனியம் இருக்கிறது என்று மொழிபெயர்க்கிறா? கவர்ச்சி என்று மொழிபெயர்க்கிற வானம் பழகிட்டானே, இது கவர்ச்சி என்று மொழிபெயர்க்கிறவான. அல்லாஹ் தஆலா சொல்றான், ரசூலுல்லாஹ் சொல்றான், இன்ன மினல் பயானி லசிஹரன், பேச்சில் ஒரு சூனியம் இருக்கிறதுண்டா ஆட்டோமேட்டிக்கா வயப்படுவோம். எப்படி வயப்பட்டோம்னு தெரியாது, ஆட்டோமேட்டிக்கா கல்பு போகும், என்ன செய்யறாருன்னு தெரியாது. அப்படி ஒன்று பேச்சில் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிடலாமே, அதை விடுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொல்லி புகாரியிலே ஒரு செய்தி, இதெல்லாம் சஹீஹான ஹதீஸ்கள். 4535வது இலக்கம், 5435வது இலக்கம். ஆமிர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரது தந்தை வழியாக அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் இஸ்தபஹ குல்ல யௌமின் சபஅ தம்ராத்தின் அஜ்வத்தன், எவரது வீட்டிலே ஒரு நாள் காலையிலே அஜுவா என்ற நல்ல வகையான ஈச்சம்பழம், அந்த ஈத்தம்பழம் 7 சாப்பிடுகிறார்களோ, ஒரு நாளைக்கு 7 அஜுவா ஈத்தம்பழங்கள் சாப்பிடுகிறார்களோ, லம் யதுர்ரஹு சும்முன் வலா சிஹருன் ஃபீ தாலிகல் யௌம் இலல் லைலி, அன்றைய தினம் இரவு வரைக்கும் சூனியமோ விஷமோ அவரை பாதிக்காது. சூனியமோ விஷமோ அவரை பாதிக்காது. ஒரு நாளைக்கு 7 அஜுவா ஈத்தம்பழங்கள் யார் சாப்பிடுகிறாரோ அன்றைய தினம் சூனியமோ விஷமோ அவரை பாதிக்காது. இது புகாரியில சஹீஹான ஹதீஸ். இதெல்லாம் தூக்கி எடுக்கணும். ஏன் சூனியம் இல்லைன்னா இது ஹதீஸ் சூனியம் ஈக்கன்னு சொல்லுது, அல்லது விஷத்தை இல்லைன்னு சொல்லணும். விஷத்தையும் சூனியத்தையும் சேர்த்து இந்த ஹதீஸ் சொல்லுது. சகோதரர்கள், ஏன் இப்படி சொல்றேன் தெரியுமா? சஹீஹான ஹதீஸ்கள் மார்க்கம் என்ற நிலைப்பாட்டை இந்த ஒரு நாள் ஒரு ஹதீஸ்ல கூட பிறண்டக்கூடாது. அப்படின்னா எவ்வளவு ஹதீஸ் நம்ம உற்றிக்கலாம் அழகா, எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சோம் வரலாற்றுல. சஹீஹான ஹதீஸ் 7 ஈத்தம்பழங்கள் ஒரு நாளைக்கு யார் சாப்பிடுகிறாரோ அன்றைய தினம் விஷமோ சூனியமோ பாதிக்காது. இதை ஒரு சொன்ன நேரத்தில் ஒரு சகோதரர் கேட்கிறாரு, அப்ப நீங்க நஞ்ச திண்டு போட்டு அஜுவா ஈச்சப்பழம் தின்னுவீங்களான்னு. நான் சொன்னா இந்த கேள்வி நீங்க கேட்கலாம், இது நான் சொல்லல, ரசூல்லாங்க சொன்னது. கேட்டிருக்கணும் ரசூல்லாங்கிட்ட. நீங்க யார்கிட்ட கேட்டிக்கணும் தெரியுமா? ரசூல்லாங்கிட்ட கேட்டிக்கணும். அப்ப நாங்க நஞ்ச தின்னவா, நாங்க நஞ்ச தின்னவான்னு கேட்டிருக்கோம். இது நான் சொன்னா தான் நீங்க அப்படி என்கிட்ட கேட்கணும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்பது சஹீஹான ஹதீஸ். அப்ப நான் அந்த சகோதரர் ஒரு கேள்வி கேட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் ஏற்றுக்கொண்ட விஷயம், அல் ஹப்பத்து சௌதா ஷிஃபாஉன் மின் குல்லி தா இல்லசாம, கருஞ்சீரகம் இருக்கிறது தானே, அது மருந்து, மரணத்தை தவிர மற்ற எல்லாத்துக்கும் மருந்து. அப்புறம் எல்லா ஹாஸ்பிட்டலையும் கருஞ்சீரகத்தை வைக்கலாம் தானே, எல்லா ஹாஸ்பிட்டலையும் கருஞ்சீரகத்தை வைக்கலாம். ஏன்னா அது மரணத்தை தவிர மற்ற எல்லாத்துக்கும் மருந்து. கருஞ்சீரகத்தை குடிச்சா குணமாகணும். கண் முன்னால காட்டுங்க பாப்போம், ஏழுமா? ஏழாது. எப்படி தெரியுமா இதெல்லாம் வழங்கு, இந்த ஹதீஸ் எல்லாம் எப்படி தெரியுமா வழங்கணும் சகோதரர்களே? உலகத்துல காரணிகள் காரணிகள் இல்லை என்று இருக்குது. ஒத்த ஒரு நாளைக்கு 7 வெங்காயம் திண்டான்னு சொன்னா விஷம் தாங்காது, விஷம் என்னது தாக்காதுன்னு சொல்ல இயலாது. ஆனால் 7 ஈச்சப்பழம் திண்டா தாக்கும், அதை என்ன செய்யும்? அது பாதுகாக்கும். அதுல எதிர்ப்பு சக்தி இருக்கேன்னு அர்த்தம். அதான் விளங்கணும், எதிர்ப்பு சக்தி அதுல இருக்கேன்னு அர்த்தம். பெனடோல் குடிச்சா காய்ச்சல் போகும். குடிச்சவனுக்கு காய்ச்சல் போகாம இருக்கலையா? ஒரு 25 பேர் இருக்கத்தான் செய்யும். விளங்கிட்டா? அதுல எப்படி விளங்குறோம்? இது உண்மையான இதுதான், இந்த மருந்து கேட்கல அப்படி சொல்றோமா இல்லையா? இந்த பொடிக்கு அது கேட்கல, இவன் கண்டிஷனுக்கு கேட்கல, அப்படித்தான் அதை விளங்கணும். அது போல கள்ள தின்றத்தை விட கள்ள திண்டா எதுவும் இல்லை, அஜுவாவை திண்டா பாதிப்புக்கு ஒரு என்னது, அதுக்கு ஒரு பாதுகாப்பு தன்மை இருக்குதுன்னு அர்த்தம். விளங்கிட்டா? இதைத்தான் நாங்க புரிஞ்சுக்கொள்ளணும். இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹான ஹதீஸ்கள். ஆனா இந்த ஹதீஸ்கள் இன்னும் நிராகரிக்கப்படல, காரணம் பேசப்படல, சொல்லப்படல. அதெல்லாம்.